ஒரு ஆண்டில் நடராஜருக்கு 6 நாட்கள் அபிஷேகம் நடத்தப்படும். இதில் 3 நட்சத்திர நாட்கள், 3 திதி நாட்கள் ஆகும். ஒரு ஆண்டில் நடராஜருக்கு 6 நாட்கள் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. அவை சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் கனகசபையில் மாலை அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் உதயத்திரு முன் 4 மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். ஆவணி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்த்தசியில் கனகசபையில் மாலை அபிஷேகம் நடைபெறும். புரட்டாசி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்த்தசியில் கனகசபையில் மாலையில் அபிஷேகம் நடைபெறும். மார்கழி மாதத்தில் திருவோதிரை நட்சத்திரம் ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் உதயத்திரு முன் 4 மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். மாசி மாத பூர்வ பட்ச சதுர்த்தசியில் கனகசபையில் மாலை அபிஷேகம் நடைபெறும். இந்த குறிப்பிட்ட 6 தினங்களிலும் அபிஷேகம் நடைபெறும் போது நடராஜரை கண்டு வணங்கி வழிபடுவது மிகவும் விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது.